அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 25/3/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு சங்கை மிகுந்த ரமதான் மாதத்தை முன்னிட்டு அறிந்து கொள்ள வேண்டிய பல தகவல்களை இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 26 பாகங்களை நமது iMthi Online YouTube சேனலில் நாம் அப்லோடு செய்திருக்கிறோம். இந்த ரமதான் மாதத்தில் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு இபாதத் என்ன என்றால் ஏத்திகாஃப் என்ற இபாதத். ஏன்னா முஸ்லிம் சமுதாயத்தவர்களால் புறக்கணிக்கப்பட்ட கண்டுகொள்ளப்படாத லிஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு இபாதத் தான் இந்த ஏத்திகாஃப் என்பது. அது நிறைய பேர்த்துக்கு ஏத்திகாஃப்னா என்னங்கிறது கூட தெரியாது. தமிழ்நாட்டில் வாழ்கிற முஸ்லீம் சமுதாயத்தில் ஒரு பாதி பேர்த்துக்கு என்ன செய்யாதுன்னா ஏத்திகாஃப்னா என்னன்னு கேட்பாங்க. அந்த ஏத்திகாஃப்ங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வார்த்தையை கூட அவங்களுக்கு சரியாக சொல்ல தெரியாது. ஈட்டிகாஃப் அப்படின்னா என்னம்பாங்க. அப்போ அந்த லெவலில் தான் முஸ்லீம் சமுதாயத்தினுடைய நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் என்னென்னா ஆவலெல்லாம் இருக்கும், ரமதான் மாதத்தில் நம்ம அதிகமான நன்மைகளை சம்பாதிக்கணும், ஆர்வமெல்லாம் இருக்கும். ஆர்வம் மட்டும் இருந்தால் போதுமா? ஆர்வத்தோட அதனுடைய தேடலும் இருக்கணுமா இல்லையா? நாம் ரமதான் மாதத்தில் நன்மைக்குரிய காரியமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா அந்த இரவு தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, தராவி தொழும்பாங்கல்ல, அதை மட்டும்தான் நம்ம ஒரு மெயினாக வச்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர இந்த ரமதான் மாதத்தில் நன்மையை சம்பாதிப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகள் இருக்குல்ல, அதில் ஒன்று தான் இந்த ஏத்திகாஃபு. அப்போ இந்த ஏத்திகாஃபனுடைய விஷயத்தில் என்ன செய்யறது இல்லைன்னா கவனம் செலுத்துறதே கிடையாது. முதலாவது நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த ஏத்திகாஃப் சம்பந்தமாக அதனுடைய சிறப்புகளை நிறைய ஹதீஸுகள் சொல்கிறது. ஆனால் அதில் எந்த ஹதீஸுமே ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது. அந்த ஹதீஸுகளை வல்லுநர்களே என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. வரதத் அஹாதீசு ஃபி ஃபதுலில் யாத்திகாஃபி வ பயான் சவாபுஹு, இந்த ஏத்திகாஃப் சம்பந்தமான சிறப்புகளை பற்றி அதே மாதிரி அதனுடைய நன்மைகளை பற்றி இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸுகள் இருக்கு பார்த்தீங்களா, குல்லுஹா லைஃபா, அது எல்லாமே பலவீனமான செய்தி, மௌதுஆ எல்லாமே இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அப்படிங்கிறத ஹதீஸ்களை வல்லுநர்களே என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஏத்திகாஃப் சம்பந்தமாக நீங்கள் சில நூல்களில் படிப்பீங்க, இதில் அந்த நன்மை இருக்குது இந்த நன்மை இருக்குதுன்னு எல்லாம். அது எல்லாமே பலவீனமாக்கப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அப்படிங்கிறத ஹதீஸ்களை வல்லுநர்களுடைய தெளிவான ஒரு முடிவு. இப்போ புரியறதுக்கு சொல்றதா இருந்தால் இப்போ ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மணி தகஃப அஷரன் ஃபி ரமலான, யார் ரமலான் மாதத்தினுடைய அந்த 10 நாளில் ஏத்திகாஃப் இருக்கிறார்களோ கானக ஹஜ்ஜத்தைனி உம்ரத்தைனி, அவர்கள் அடையக்கூடிய நன்மை எந்த அளவுக்குன்னு சொல்லும் பொழுது 2 ஹஜ்ஜு செஞ்சா என்ன நன்மையோ அந்த நன்மை இந்த ஏத்திகாஃப் இருந்தால் கிடைக்கும் ரெண்டு உம்ரா செய்தால் என்ன நன்மையோ அந்த நன்மை இந்த ரமலான் மாசத்துல ஏத்திகாஃப் இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரில் தான் பதிவாக்கப்பட்டிருக்கிறது அவங்க சொன்னதாக. இது மாதிரியான செய்திகளை தான் சொல்றாங்க. இந்த மாதிரி சிறப்புகளை சொல்றோங்கிற பேரில் ஏத்திகாஃப் சம்பந்தமாக நிறையா செய்திகளை எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே என்ன இல்லை, பலம் வாய்ந்த செய்தியாக இல்லை. அதனால அது மாதிரியான ஹதீஸ்களை படித்து ஏத்திகாஃபுக்கு இந்த நன்மை இருக்குது அந்த நன்மை இருக்குன்னெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் என்ன செய்கிறாங்க ஹதீஸ்களை வல்லுநர்கள் இதை சொல்றாங்க. அதே நேரம் இப்போ வந்து நேரடியாகத்தான் ஏத்திகாஃபினுடைய நன்மை சம்பந்தமாக இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் உன்னிச்சு கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஏத்திகாவுக்கு நிறைய நன்மை இருக்குங்கிறது நபிகள் நாயகத்தினுடைய நடைமுறையின் மூலம் புரிகிறது. ஏன்னா சில விஷயங்களை வந்து ரசூலா நடைமுறையின் மூலம் வெளிப்படுத்துவாங்கல்ல, வாயில சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர்கள் செலுத்தக்கூடிய அந்த ஆர்வம், கவனம், தேடல் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னடா இந்த அளவுக்கு கவனம் செலுத்தி இருக்கிறாங்க, அப்ப அந்த அளவுக்கு அது சிறப்பு வாய்ந்ததா இருக்கும் போல இருக்குதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஹதீசுகள் இருக்கிறது. நேரடியாக நன்மை சொல்லக்கூடிய ஹதீசுகள் தான் பலவீனமா இருக்கிறது. ஆனால் இந்த ஏத்திகாஃப் விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எந்த மாதிரி வந்து ஆர்வத்தை செலுத்தினார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் பார்க்கும் பொழுது அப்ப நம்ம இந்த ரமலான் மாசத்துல வந்து இந்த ஏத்திகாஃபை நம்ம தவற விடக்கூடாது, இபாதத்தை அந்த இபாதத்தையும் நம்ம பின்பற்றணுங்கிற முடிவுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம்னா வந்துருவோம். எந்த அளவுக்குன்னு கேட்டா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாத்தகிஃபுல் அஸ்ருல் அவாஹிர் மின் ரமலான், ரமலான் மாதத்தினுடைய அந்த பிந்திய 10 இருக்குது பாத்தீங்களா, பிந்திய 10, அந்த பிந்திய 10 நாள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏத்திகாஃப் இருப்பார்கள். ஹத்தா தவஃபாஹுமுல்லாஹ், அல்லாஹ் வந்து அவர்களுடைய உயிரை கைப்பற்றும் வரை அவர்கள் அந்த சுன்னத்தை என்ன செஞ்சாங்க, நடைமுறைப்படுத்தினாங்க. இது அவர்களுடைய மனைவியை அறிவிக்கிறாங்க. அதாவது ஒரு காரியம், அந்த காரியத்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாக கூடிய காலம் வரைக்கும் பின்பற்றி இருக்கிறாங்களாம். அதுதான் என்னது ஏத்திகாஃப் என்பது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமானதற்கு வரைக்கும் அவங்க அதை பின்பற்றினாங்க. அதுக்கப்புறம் சும்மா தகஃப அஜ்வாஜா மின் பாதிஹி, நபிகள் நாயகத்தினுடைய மனைவியர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த ஏத்திகாஃபை வந்து பின்பற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த செய்தியை நம்பர்ல எல்லாம் நீங்க பார்க்க தேவையே இல்லை. புகாரியை நீங்க பார்த்தீங்கன்னா அதுல ஏத்திகாஃப் என்ற ஒரு பாடம் இருக்கும். முஸ்லீமை நீங்க பார்த்தீங்கன்னா அதுல ஏத்திகாஃப் என்ற ஒரு பாடம் இருக்கும். அதெல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல எல்லாமே இந்த ஏத்திகாஃப் சம்பந்தமாக தான் வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏத்திகாஃப் என்ற அமலுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பத்தி தான் அந்த பாடத்திலேயே இருக்கிறது. அதனால இது என்ன நம்பர் அது என்ன நம்பர்னால நீ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பாடமே ஏத்திகாஃப் சம்பந்தமா உள்ளதுதான். எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால் உங்க கையில் அந்த சாஃப்ட்வேர் இருக்குல்ல, மொபைலில் புகாரி சாஃப்ட்வேர் இருக்கா இல்லையா, அல்லது வீட்டில் நீங்கள் புகாரி வச்சிருப்பீங்களா, அதை நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா ஏத்திகாஃப் என்ற ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தில் இந்த செய்தியெல்லாம் என்ன இருக்கு, ரொம்ப தெளிவாக வந்து இடம்பெற்றிருக்கிறது.
இதுவாக அல்லாஹ்வும் குர்ஆன்லையும் இதை சொல்லி காட்டுறான். 2வது அத்தியாயத்தினுடைய 187வது வசனத்துல ஏத்திகாஃப் என்ற ஒரு அமல் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லும் பொழுது, வலாத்து பாஷிரோஹுன்ன வான்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், பள்ளிவாசலிலே நீங்கள் ஏத்திகாஃப் இருக்கும் பொழுது, அதாவது அந்த ஏத்திகாவை பத்தி சொல்லும் பொழுது, ஏத்திகாஃப் வீட்டில் இருக்கலாமான்னு சில பேர் கேட்பாங்கல்ல, வீட்டில் இருக்கலாமா, என் கடையிலேயே ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமில் இருக்கலாமான்னாலாம் சில பேர் கேட்பாங்க. ஏத்திகாஃப் எங்கே இருக்கணுங்கிறதையும் சேர்த்து அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்றான். எப்படி சொல்றான்? வலாத்து பாஷிருஹுன்ன வான்தும் ஆக்கிஃபூன ஃபில் மசாஜித். மசாஜித்னா பள்ளிவாசல். பள்ளிவாசலிலே நீங்கள் ஏத்திகாஃப் இருக்கும் பொழுது நீங்க வந்து இல்லறத்தில் சேர வேண்டாம் அப்படின்னு சொல்லி தம்பதியர்களுக்கு அல்லாஹ் சொல்றான். அப்ப இல்லறத்துல சேரக்கூடாதுங்கிற சட்டமும் இருக்கிறது. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, பள்ளிவாசலில் நீங்கள் ஏத்திகாஃப் இருக்கும் பொழுதுங்கிறான். அப்ப ஏத்திகாஃப் என்பது பள்ளிவாசல் இருக்கக்கூடிய ஒரு இபாதத்து. ரொம்ப தெளிவா தெரியுதா இல்லையா? ஆக இபாதத் என்பது இபாதத்துல ஒண்ணுதான் அந்த ஏத்திகாஃபுங்கிறது. அந்த ஏத்திகாஃபை வந்து எங்க இருக்கணும்னு கேட்டா பள்ளிவாசல்ல என்ன செய்யணும், இருக்கணும். அந்த பள்ளிவாசல்ல வந்து ரமலான் மாசத்துல எப்ப இருந்து இருக்கணும்னு கேட்டா லாஸ்ட் 10 நாள் இருக்குல்ல, இந்த பிந்திய 10 இருக்குது பாத்தீங்களா, அந்த பிந்திய 10 நாள்ல இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் என்ன இருக்குது நம்மளுக்கு ஹதீஸ்ல வந்து நம்மளுக்கு ரொம்ப தெளிவாகவே கிடைக்கிறது. அதனால இந்த ரமலான் மாதத்துல நன்மைகளை அதிகமாக நீங்க சம்பாதிக்கணும்னு சொல்லி விரும்பினீர்கள் என்று சொன்னால் இந்த 10 நாள் போய் பள்ளிவாசல்லையே நம்ம என்ன செஞ்சோம்னா தங்கிடணும். வெளியவே வரக்கூடாதான்னா வெளியே வரலாம். எதுக்காக வேண்டி வெளியே வரலாம்னா, நீங்க பாத்ரூம் போறதா இருந்தா வெளியே வரலாம். அத்தியாவசியமான தேவைன்னு இருக்கும் பாத்தீங்களா, துணி மாத்திரைக்கு போய்க்கலாம், பாத்ரூம் போய்க்கலாம். இதெல்லாம் ஏன் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விதிவிலக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா, இதெல்லாம் வந்து அந்த காலத்துல இந்த வசதிகள் கிடையாது இல்லை பள்ளிவாசல்ல. ஆனால் இன்றைக்கு அந்த வசதிகள் எல்லாம் இருக்கிறது, ரூம் ரூமாவில் வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த 10 நாள் போய் நம்ம ஏத்திகாஃப் இருப்பதற்கு விரும்புவோம் என்று சொன்னால் துணியை எடுத்துகிட்டே போயிட வேண்டியதான். அந்த பள்ளிவாசல்லையே போய் என்ன செய்யலாம், அங்கேயே குளிக்கலாம், எல்லாமே அங்கே ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி தான் இருக்கிறாங்க. சகுதி ஏற்பாடு உட்பட எல்லாமே பண்ணி தான் இருக்கிறாங்க. அதனால அந்த 10 நாள் ஏத்திகாஃப் இருக்கு பார்த்தீங்களா, ரமதான் மாதத்துல லாஸ்ட் 10 நாள் ஏத்திகாஃப் இருக்குல்ல, அது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரொம்ப ஆர்வத்தோடு வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக தெரிகிறது. இதுல வந்து அந்த ஏத்திகாஃப்னு நம்ம சொல்றோம்ல, ஏத்திகாஃப்னா என்னன்னு கேட்டா, ஏத்திகாஃபுக்கு வந்து நேரடியான பொருள் தங்குதல்னு அர்த்தம். அதாவது யா தகிஃபு ஃபில் பைத்தி, வீட்டிலே தங்கினான் அதுக்கு அர்த்தம். ஏத்திகாஃப்னா என்னன்னு கேட்டா தங்குவது அப்படின்னு அதுக்கு அர்த்தம். யா தகிஃபு ஃபில் பைத்தினா வீட்டிலே தங்கினான் என்று அர்த்தம். யா தகிஃபு ஃபிஸ் சூக்கி, கடை வீதியிலே தங்கினான் என்று அர்த்தம். அப்ப இந்த மார்க்க ரீதியில் இந்த ஆன்மீகத்துக்கு வந்து எங்க எப்படி சொல்லப்படுதுன்னு கேட்டா பள்ளிவாசல்ல தங்குறது. அப்ப தங்குறது அப்படிங்கிறது அந்த ஏத்திகாஃபினுடைய பொருள். விளங்குதுங்களா? அப்ப தங்குறதுனா என்னங்கிறதுக்கு தான் நம்ம மேற்சொன்ன அந்த செய்திகள் எல்லாம் நீங்க வந்து இணைச்சு பார்த்துக்க வேண்டியதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தினுடைய அந்த பிந்திய 10 நாள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏத்திகாஃப் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதோட நீங்க இணைச்சு பார்த்தீங்கன்னா ஏத்திகாஃப் என்ற ஒரு அமலை நம்ம என்ன செய்ய மாட்டோம், இனிமேல் வந்து நம்ம தவற விட மாட்டோம். அதாவது இது வந்து கட்டாய கடமை அப்படிங்கிற அடிப்படையெல்லாம் கிடையாது, நன்மை தானே.
நன்மை வேணுமில்ல. இப்போ தர்மம் செய்யறது கூட என்ன கட்டாய கடமை அப்படி இல்லைல்ல, ஜக்காத்தான கட்டாய கடமை. இப்போ இரவு தொழுகை நம்ம நிறைவேற்றுறோம்ல, அதுனா கட்டாய கடமை, அது கட்டாய கடமை இல்லைல்ல. ஆனால் அதெல்லாத்தையும் விட இதை வந்து ரொம்ப வலியுறுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவர்களுடைய நடைமுறையில வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால ஏன் இதை நம்ம இதை சொல்ல வரோம்னு கேட்டால், பல நபர்கள் வந்து இன்றைக்கு இது சம்பந்தமாக பேசுறது இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்க இதில் கொஞ்சம் ஆர்வமுடைய மக்களாக நாம் அறிஞ்சதில் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உள்ள மக்கள் தான் இந்த 10 நாளும் பள்ளிவாசல்ல தங்கக்கூடிய அந்த ஒரு இபாதத்தை வந்து பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இன்னும் சிலவக்கம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், போய் ஒரு நாள் தங்கிட்டு வர்றது. அந்த ஒரு நாள்னா என்னன்னா, அந்த பயான் இருக்குல்ல, அதை நான் சொல்கிறேன். இரவு தொழுகையில் பயான் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பயானில் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு 2 மணி நேரம் பள்ளிவாசல் அந்த ஒத்தப்படையிலெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்போ போய் ஒரு 3 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம் உட்காந்துட்டு வந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அதுக்கு பேர் ஏத்திகாஃப்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. அதுக்கு பேர் ஏத்திகாஃப் கிடையாது. விளங்குதுங்களா? முதல்ல ஏத்திகாஃப்னா என்னன்னு கேட்டால் பள்ளி வாசல்ல தங்குறது. ரமலானில் நாம் அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும்னு கேட்டால், இந்த லாஸ்ட் 10 நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்குன்னு ஒரு வழிமுறை காட்டியிருக்கிறாங்கல்ல. மற்ற மற்ற மாதங்கள்ல வந்து நம்ம ஒரு நாள் கூட என்ன செய்யலாம்னா தங்கலாம். அதே நேரம் இந்த 1 மணி நேரம் தங்கிட்டு அதுக்கு பேர் ஏத்திகாஃபுங்கிறது, ஒரு 4 மணி நேரம் போய் பள்ளிவாசல் இருந்துட்டு திரும்பி வந்தால் அதுக்கு பேர் ஏத்திகாஃபுங்கிறது, இதுக்கெல்லாம் என்னன்னா எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அப்படி அதாவது சாஃபி இமாம் ஹனஃபி இமாம் எல்லாம் கேட்கும் பொழுது, இந்த 1 மணி நேரம் நம்ம பள்ளிவாசலில் தங்கினா அது ஏத்திகாஃபா ஆகுமா, அல்லது ஒரு 4 மணி நேரம் பள்ளிவாசலில் தங்கினா அது ஏத்திகாஃபா ஆகுமான்னு கேட்டால், அவர்கள் வந்து ஆமாம் அதெல்லாம் கூடும், அது வந்து அந்த ஏத்திகாஃபனுடைய லிஸ்ட்டில் தான் வரும்னு சொல்லி அந்த இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வேறு சில இமாம்கள் எல்லாம் அதை வந்து அப்படி அதெல்லாம் வந்து ஏத்திகாஃபில் வராது. ஏத்திகாஃப்னு சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு நாள் இருக்கணும், இல்லைங்களா? குறைந்தபட்சம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃபஜ்ரில் தானே இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள்னா அந்த பகல் காலத்தை சொல்கிறேன். அப்போ அந்த ஃபஜ்ரிலிருந்து மகரிப் முடி இருக்கிறது அதுதான் ஒரு நாளுடைய எல்லை, ஏத்திகாஃபினுடைய எல்லை. அப்போ அந்த அளவுக்கு தான் இருக்கணுமே தவிர போய் 1 மணி நேரம் இருந்துட்டு வந்தவொடனே நம்ம வந்து ஏத்திகாஃப்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இமாம்களுக்கு மத்தியில் இதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது, அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதே நேரம் இந்த கருத்து வேறுபாடுக்கு என்ன காரணம்னு கேட்டால், நேரடியாக இதுக்கு ஹதீஸ் இல்லை. எதுக்கு 1 மணி நேரம் இருந்தால் அதுக்கு பேர் ஏத்திகாஃபு, 3 மணி நேரம் இருந்தாலும் அதற்கு பேர் ஏத்திகாஃப் என்று நேரடியாக ஹதீஸ் இருக்கான நேரடியாக ஹதீஸ் எல்லாம் கிடையாது. அப்ப அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரத்தையெல்லாம் நம்ம ஏத்திகாஃபுங்கிற பட்டியலில் கொண்டு வரக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் வைக்கக்கூடிய ஆதாரம் இதுதான். எது? நேரடியாக ரசுல்லா வந்து அந்த மாதிரி வந்து வாக்கியங்களை நம்மளுக்கு சொல்லவே இல்லைல்ல. அதாவது 2 மணி நேரம் இருந்தாலும் 3 மணி நேரம் இருந்தாலும் ஏத்திகாஃபுன்னு. அப்படிங்கும் பொழுது நீங்க ஏத்திகாஃப் இருக்கிறதா இருந்தால் ஃபஜ்ர்லேருந்து அந்த மகரிப் முடியும் என்ன செய்யணும் இருக்கணும். அதுக்கு பேர் தான் ஏத்திகா. இது ரமதானுக்குள்ளதல்ல, ஏனைய மாதங்களுக்குள்ளது. ஏன்னா ரமதானுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி அந்த வழிமுறையை நாம் நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் அவர்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு உண்டான நன்மையை நாம் பெறுவதாக இருந்தால், அவங்க லாஸ்ட் 10 நாளில் இருந்திருக்கிறாங்க. ரமலான்னு சொன்னா லாஸ்ட் 10 நாள். ஒரு ஆள் வந்து 2 நாள் இருந்துட்டு போனார்னு வைங்களேன், ஏத்திகாஃபினுடைய கூலி கிடைக்கும். ஆனா நபிகள் நாயகம் அவர்கள் 10 நாள் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா அந்த கூலி கிடைக்காது. அந்த கூலி கிடைக்க வேண்டும் என்று விரும்பினால் நாம் என்ன செய்யணும்? அந்த லாஸ்ட் 10 நாளில் தான் இருக்கணும். இதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆக இமாம்களுக்கு மத்தியில் இந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் கருத்து வேறுபாடு வருவதற்கு காரணம் அந்த மாதிரியான ஹதீஸ் நேரடியே இல்லைங்கிறதான். சில பேர் வந்து இந்த கூடுன்னு சொல்றாங்கல்ல, 1 மணி நேரம் இருந்தாலும் அதுக்கு பேர் ஏத்திகாஃப் தான், 2 மணி நேரம் இருந்தாலும் அதுக்கு பேர் ஏத்திகாஃப் தான் அப்படிங்கிற மாதிரி சில அறிஞர்கள் சொல்றாங்கல்ல. அவர்கள் சொல்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சும்மா சுத்தி வளைச்சு சில விஷயங்களை ஹதீஸ்களை கொண்டு வந்து விளக்கம் சொல்றது. உதாரணமா பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முஸ்லீம் அப்படிங்கிற கிதாபில் கூட இருக்குல்ல, அலா துல்லுக்கும் அலாமா எம்ஹுல்லாஹு பிஹில் ஹத்தாயா, உங்களுடைய பாவங்களை அழித்தொழிக்கக்கூடிய காரியத்தை நான் கற்றுத்தரட்டுமா? நபிகள் நாயகம் அவர்கள் இப்படி கேட்பாங்க. வயர்ஃபா பிஹி தரஜாத், உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய காரியத்தை நான் கற்றுத்தரட்டுமா அப்படியெல்லாம் கேட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அதாவது பள்ளிவாசலுக்கு வந்து நம்ம நடந்து போறோம்ல, அந்த மாதிரி நடந்து போறது வந்து இந்த ஒரு நன்மையை நம்மளுக்கு பெற்றுத்தரும் அப்படியெல்லாம் சொல்லும் பொழுது, வயுந்திலாரு சலாத்தி பாத சலாத்தி, ஒரு தொழுகையை நீங்க முடிச்சிட்டீங்கன்னா அடுத்த தொழுகை வர்ற வரைக்கும் எதிர்பார்த்து காத்து கிடக்குறீங்கல்ல, லொஹருக்கு போயாச்சு, அதுக்கப்புறம் அசருக்கு டைம் நிறைய இருக்குல்ல, அப்போ அசர் முடியும் அப்படி காத்து கிடந்து அந்த அசர் தொழுகைக்காக நீங்க எதிர்பார்த்து உட்காந்தீங்கன்னா உங்களுடைய பாவத்தையெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான், உங்களுடைய தரஜாவையெல்லாம் அல்லாஹ் கூட்டிடுவான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதில் என்ன சொல்றாங்க, உதாரணமாக இப்போ இந்த லொஹர்லேருந்து அசர் முடி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, அப்படி எதிர்பார்த்தா இவ்வளோ நன்மை உள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் கூட நம்ம எதிர்பார்த்துருக்கலாங்கிற அடிப்படையில் தான் என்ன செய்யறாங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த ஏத்திக்காஃபை வந்து என்ன செய்யறாங்கன்னா சில பேர் அதை வச்சுக்கிட்டு சட்டம் எடுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, வணங்குங்களா? இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நன்மையை சொன்னாங்கன்னா தொழுகையை எதிர்பார்த்து இருக்கிறத பற்றி சொன்னாங்க, வேற ஒன்றும் இல்லை. தொழுகையை எதிர்பார்த்துருக்கிறான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொன்னாங்களே தவிர அது பள்ளிவாசல்ல உட்காந்து எதிர்பார்க்கறது தான் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரெண்டாவது அது ஏத்திகாஃபனுடைய பட்டியலை சொன்னாங்க. அப்படி இல்லைல்ல, அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஏத்திகாஃபனா பள்ளிவாசல்ல தங்கறதுங்கிறது தானே. இப்போ இன்திலாரு சலாத்துங்கிற வார்த்தையை இவங்க என்ன செய்யறாங்கன்னா பள்ளிவாசலில் இருந்து எதிர்பார்ப்பதுன்னு. இந்த ஆவலோட இப்போ நான் வந்து இப்போ ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன், இப்போ நான் வீட்டிலே இருக்கேன்னு வைங்களேன், வீட்டிலேருந்து அசர் தொழுகு வர முடியும் நான் பாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நானும் எதிர்பார்க்குறவன் தானே. அப்போ பள்ளியில் உட்காந்தா தான் அதுக்கு பேர் எதிர்பார்ப்பனா வரும். அப்போ இது மாதிரியான இந்த அதாவது இதெல்லாம் வந்து நேரடியான ஆதாரங்கள் இல்லை, இதை வச்சுக்கிட்டு நம்ம இப்படி முடிவு பண்ணிக்கலாம் அப்படி முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் என்ன செய்யறாங்க, அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஏத்திகாஃபையெல்லாம் நியாயப்படுத்துறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய இது மாதிரியான ஆதாரங்கள் பொருத்தம் கிடையாது, வணங்குங்களா? நேரடியாக அதுக்கு ஆதாரமும் இல்லை. இது எல்லாத்துக்கும் மேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த எது சம்பந்தமா இந்த ஏத்திகாஃப் சம்பந்தமா பேசுகின்ற பொழுது கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அராத அன் யஅதகிஃப, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃதிகாஃப் இருக்க நாடுவார்கள் என்று சொன்னால் யுஸல்லியல் ஃபஜ்ர, ஃபஜ்ரை தொழுது விடுவார்கள். சும்ம தஹல யாத்தகிஃபுஹு, தொழுது விட்டு அவர்கள் இஃதிகாஃப் இருப்பிடத்தை நோக்கி சென்று விடுவார்கள். அப்ப ஏத்திகாஃபினுடைய துவக்க நேரம் என்னங்கிறது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க பாருங்க. இது அபூதாவூத் 2464வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. எப்படி சொல்றாங்க? இஃதிகாஃப் இருக்க நபிகள் நாயகம் அவர்கள் நாடினால் அதை எப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு கேட்டா ஃபஜ்ரு தொழுதுட்டு இஃதிகாஃப் இருக்கிற இடத்துக்கு போயிடுவாங்களாம். அதான் ஃபஜ்ரு தொழுதுருவாங்க, அதுக்கப்புறம் இஃதிகாஃப் இருக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு இவ்வளவு தெளிவா வருதா இல்லையா? இப்போ ஒரு ஆள் வந்து 10 மணிக்கு வர்றாருன்னு வைங்களேன், 11 மணிக்கு வந்தாருன்னு சொன்னா இதை வந்து நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறை நம்ம இதை சொல்ல முடியும்? அப்படி சொல்ல முடியாதுல்ல. அதனால நீங்க 1 மணி நேரம் போய் பள்ளியில் இருக்கிறீங்க, 2 மணி நேரம் போய் பள்ளியில் இருக்கிறீங்கன்னா உங்க எண்ணத்துக்கு கூலி கிடைக்கும். அது அந்த ஏத்திகாஃபுக்குன்னு உள்ள கூலி வருமானம் அப்படி வராது. ஏன்? அது சம்பந்தமாக வந்து நேரடியாக ஆதாரம் இல்லை. நேரடியாக ஆதாரம் இருப்பதெல்லாம் என்னவென்று கேட்டால் அந்த ஃபஜ்ரிலிருந்து மாறி முடி இருக்கிறது தான், அதுதான் வந்து குறைந்தபட்ச இஃதிகாஃப். ரமலானை பொறுத்த வரைக்கும் அது வந்து பிந்திய 10 நாளும் இருப்பதற்கு பேர் தான் இஃதிகாஃப். அந்த 10 நாள்ல ஒரு ஆள் ஒரு நாள் இருந்தார், 2 நாள் இருந்தார், அவருக்கு நன்மை கிடைக்காதுன்னா நன்மை கிடைக்கும். ஆனா இந்த 10 நாள்னு வழிமுறை காட்டினாங்கல்ல, அந்த லிஸ்ட்ல அவங்க வருவாங்களான்னா அப்படி வரமாட்டாங்க. விளங்குதுங்களா? அதனால இதை விளங்கி, இதை விளங்காத மக்களும் ரொம்ப பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க இந்த செய்திகளை. ஏன்னா ரமதான் வந்து இப்ப பாதி கட்டத்தை தாண்டியாச்சு இல்லை, இனிமேல் தானே அந்த இஃதிகாஃப் இரவுகளை வரப்போகுது. அதனால அதில் நம்ம என்ன செய்யணும், கவனம் செலுத்தணும். அறிந்தவர்கள் அறியாத மக்களுக்கு இதை என்ன செய்யுங்க, எத்தி வைங்க. இது நாம் இந்த தொடரில் 27ஆம் தொடராக நாம் இதை அப்லோடு செய்கிறோம். இன்னும் சில செய்திகளை அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.